பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். எங்கள் தாத்தா நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாலும் அவர் முன்னமே இதை எல்லாத்தையுமே அறிஞ்சிருந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஒவ்வொரு லெட்டரையும் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இங்கே ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் பாக்கியான வீட்டில் உள்ள எல்லாருமே அந்த லெட்டர் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா ரொம்பவே உருக்கமாக அந்த லெட்டர்லாம் எழுதியிருக்க இதெல்லாம் படித்து பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே மன வேதனைப்படுறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு தாத்தா ஆறுதலாகவே லெட்டர் எழுதியிருக்காரு. பாக்கியா, நீ எதை குறிச்சும் கவலைப்படாத, நான் இல்லைன்னு நீ வருத்தப்படவும் கூடாது. நான் இருந்த வரைக்கும் உனக்கு உறுதுணையாக இருந்தேன். ஆனால் இப்போவும் நான் உங்கள் கூடயே தான் இருக்கேன். நீங்கள் சிரிக்கிறது, பேசுறது, நீங்கள் என்ன நினச்சி அழுகிறது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ எதுக்கும் கவலைப்படாத பாக்கியா, என் பேரன்க எல்லாருமே உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. இனி உனக்கு எந்த ஒரு குறைவும் வராது. உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் நிலச்சி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் தாத்தா எழுதுன எல்லாத்தையுமே படித்து பார்த்து பாக்கியா தாங்க முடியாமல் ரொம்ப அழுகுறாங்க. பாக்கியா இங்கே ராமமூர்த்தி இருக்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. மாமா, நீங்களே எங்கள் எங்களை விட்டு இப்படி பிரிஞ்சு போவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் கூட இருந்திருக்கலாமே. எனக்கு ஒரு அப்பாவா உறுதுணையாக இருந்த உங்களை நாங்கள் பிரிஞ்சு எப்படி மாமா இருக்க போகிறோம்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே மறுபடியும் தாத்தா எலி எழிலுக்கும் செழியனுக்கும் எழுதின லெட்டரெல்லாம் அவங்க படிக்கிறாங்க. இங்கே தாத்தா செழியனுக்கு சொல்கிறாரு, டே செழியா, நீ மறுபடியும் அப்பாவாக போகிறேன்ற சந்தோஷத்தில் இருந்தேன். உன் க குழந்தைய தூக்கி நான் கொஞ்சம் போகிறேன்னு அவ்வளோ ஆசையாக இருந்தேன். ஆனால் இனி நான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. நீ ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். நீங்கள் எல்லாரும் இருக்கிறீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் ஈஸ்வரியவும் பாக்கியாவையும் உங்ககிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். கோபி பாக்கியாவை விட்டு பிரிஞ்சப்ப இப்படி தான் பாக்கியா மன வேதனையில் இருந்திருப்பா. ஆனால் நாம் எல்லாரும் அதை பெருசாகவே எடுத்துக்கல. இப்போ பார்க்குறீங்கள, நீ நான் இல்லாமல் அந்த வீட்டில் நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கன்னுட்டு. இனி இதிலேருந்து மீண்டு வரணும். மறுபடியும் உன் அம்மாவையும் இங்கே ஈஸ்வரியவும் கண் கலங்காமல் நீ தான் பார்த்துக்கணும். இங்கே ஜெனியவும் நல்லா பார்த்துக்க. உனக்காக இப்போ ரெண்டாவது குழந்தையும் வரப்போகுது. அதனால் பொறுப்பாக நடந்துக்கணும். எப்பயுமே நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் நல்லா அந்த கோபி முன்னாடி சந்தோஷமாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஜெனியை நல்லா பார்த்துக்கோ, அவள் எனக்கு ஒரு பேத்தி மாதிரி என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டா. அதனால் இங்கே ஜெனியை எப்பயுமே விட்டு நீ பிரியக்கூடாது. உன்னால் ஜெனிக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாமே போதும். இனி ஜெனிக்கு எந்த விதத்துலையும் உன்னால் பிரச்சனை வரக்கூடாது. ஜெனி உன்னால் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இங்கே எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தாத்தா எழிலுக்கு எழுதின லெட்டரில் ரொம்ப பாசமாக எழுதியிருக்காரு. டே எழிலு, நீ வீட்டை விட்டு இப்படி வெளியில் போவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனாலும் நீ ரொம்ப பொறுப்பாக நடந்துப்பேன்னு தெரியும். இங்கே நிலாவையும் அமிர்தாவையும் நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீ அமிர்தா பக்கம் தான் நிற்கணும். நீ ஏற்கனவே அமிர்தாவுக்காக எடுத்த முடிவில் அது சரின்னு தோணுனதால தான் நான் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் உங்கள் அம்மாவை நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக பார்த்துக்கணும். என் பொண்டாட்டி ஈஸ்வரியவும் அப்படியே பார்த்துக்கோங்கடா. நீங்கள் எல்லாரும் இருக்கிற நம்பிக்கையில் தாண்டா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய லெட்டர் எழுதியிருக்காரு. இங்கே இனியாவும் தாத்தா எழுதின லெட்டரெல்லாம் படித்து பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, நான் செய்யக்கூடிய செய்யக்கூடாத எல்லா தப்பையுமே செஞ்சேன். ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் எனக்காக நின்னீங்க. நீங்கள் நான் தப்பு பண்ணப்ப அம்மா என்னை திட்டினாங்க. ஆனால் நீங்களும் பாட்டியும் என்னை காலேஜில் கூட்டிகிட்டு போய் விட்டு காலேஜ்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுன்னு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சீங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் நீங்கள் இல்லைன்னு என்னால் எதிர்பார்க்கவே முடியல தாத்தா. நீங்கள் இல்லாததை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு எழுதின லெட்டரெல்லாம் படித்து பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. இப்படி எல்லாரோட லெட்டரும் படித்ததுக்கு அப்புறமா அங்கே பார்க்குறாங்க, தனியாக ஒரு லெட்டர் மட்டும் இருக்குது. அதை உடனே இனியா ஓடி போய் எடுக்கிறாங்க. பாட்டி, இது தாத்தா நம்ம அப்பாவுக்காக எழுதியிருக்காங்க, அப்பாவுக்கிட்ட யார் கொண்டு போய் கொடுக்குறது அந்த லெட்டரை அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு உடனே இங்கே ஈஸ்வரியும் அவனுக்கெல்லாம் அந்த லெட்டரை கொடுக்கவே வேண்டாம், இதை கொடுத்தா மறுபடியும் ஏதாவது பேசி மனசை மாற்றணும், இந்த வீட்டுக்கு வரணும்னு நினப்பான், கோபி தள்ளி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே பாக்கியாவும் இல்லத்த இந்த லெட்டரை கண்டிப்பாக உங்கள் பையன் படிக்கணும், ஏன்னா மாமா என்ன எழுதியிருக்காருன்னு உங்கள் பையனுக்கும் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும் எல்லாரோடைய லெட்டரையும் படித்தாச்சு, தாத்தாவோட மனசில் என்ன இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுல்ல, அதன்படி நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். ஆமாம், இந்த ராதிகாவோட வீட்டில் இருக்கிற கோபி கிட்ட அவனுக்கு என்னுடைய வீட்டுக்காரர் எழுதின லெட்டரை யார் கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. அதுக்கு செழியனும் நாம் எதுக்கு இந்த ராதிகாவோட வீட்டுக்கு அப்பாவை தேடி போகணும், ஃபோன் பண்ணால் அப்பா இங்கே வரப்போகிறாங்க, இந்த லெட்டரை பேசாமல் அப்படியே கொடுத்துட வேண்டியதான், அது மட்டும் இல்லாமல் நாம் அவங்க வீட்டுக்கெலாம் போகிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும் டே செழியா, உங்கள் அப்பா கோபிக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு, தாத்தா கொடுத்த இந்த லெட்டரை கொடுத்து அப்படியே அனுப்பி வச்சிரு, மற்றபடி என்கிட்ட அவன் பேசவும் வேண்டாம், என்னை அவன் பார்க்கவும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது செல்வி அழுதுகிட்டே ஈஸ்வரி கிட்ட, பாத்தீங்களாமா ஐயா என் மேலே கூட எவ்வளோ பாசமாக இருந்திருக்காருன்னுட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கெல்லாம் எழுதின லெட்டரில் என் பேரையும் சொல்லி எழுதியிருக்காருன்னா அங்கே ஓ என்னையும் இந்த குடும்பத்தில் ஒரு ஆளாக தானே ஐயா நினச்சிருக்காருன்னு சொல்லி கண் கலங்குறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும் எப்பயுமே மாமா வீட்டில் இருக்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கும் போது ஒன்றை மட்டும் பிரிச்சியா பார்த்துருப்பாரு, நீயும் இந்த வீட்டில் ஒரு ஆள் தான் செல்வி, கவலைப்படாத, மாமா எழுதுன மாதிரியே இங்கே மாமா எங்கேயும் போகலை, நம்மளை விட்டு பிரிஞ்செல்லாம் போகலை, இங்கேயே தான் இருக்காரு, நம்ம என்ன செய்கிறோன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால நம்ம எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிறது தான் மாமாவுக்கு பிடிக்கும், அப்படியே நம்ம சந்தோஷமாகவே இருக்கணும், எல்லாத்தையும் மறந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே லெட்டரை கோபிக்கு கொடுக்கறதுக்காக செழியன் இங்கே கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே கோபியும் செழியன் ஃபோன் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக ஃபோனை அட்டன் பண்ண இங்கே செழியன் கோபிக்கிட்ட, அப்பா நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா, பாட்டி உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க, இந்த லெட்டரையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க, தாத்தா உங்களுக்காக ஆசாசையாக ஒரு லெட்டர் எழுதி வச்சுருக்காங்கன்னு சொல்ல இங்கே கோபிக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா சொல்கிற, எங்கள் அம்மாவே இந்த லெட்டரை என்கிட்ட கொடுக்க சொன்னாங்களா, என் அம் உன் பாட்டி வந்து சமாதானம் ஆயிட்டாங்களா, என்கிட்ட வந்து பேசுவாங்களாடா அப்படின்னு கேட்க, பாட்டி பேசுகிற மாதிரிலாம் தெரியல, ஆனால் தாத்தா எழுதின லெட்டரை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே கோபி ரொம்ப சந்தோஷமா, எப்படியோ எங்கள் அம்மா மனசு மாறினா சரிதான், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் எனக்காகவும் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அப்போ என்னை மன்னிச்சிருப்பாரு, அதனால தான் இந்த லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, இது தெரியாமல் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு சடங்குலாம் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி இங்கே செழியன் இந்த விஷயத்த சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய அப்பாவோட எழுதின அப்பாவோட லெட்டரை வாங்குறதுக்காக கோபி அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு சந்தோஷமாக போகிறாங்க. இங்கே கோபி வந்த உடனே இங்கே ஈஸ்வரி அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. டே செழியன், இந்த லெட்டரை உங்கள் அப்பா கிட்ட கொடுத்து அப்படியே அனுப்பி வைடா, அவன் உள்ளே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடாம அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே செழியனும் கோபி கிட்ட அந்த லெட்டரை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏன் இதுதான் தாத்தா உங்களுக்காக எழுதின லெட்டர். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தாத்தா லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க. முன்னமே தாத்தாவுக்கு இப்படி ஆகும்னு தெரிஞ்சு எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ஆனால் தாத்தா இப்படி நம்மளை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உயில் எழுதி வச்சிருக்காரு, யாருக்கு என்ன செய்யணும்னு ஒவ்வொன்றையும் அவ்வளோ அழகாக எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக இந்த லெட்டர் இருக்குப்பா, இதை படித்து பாருங்கன்னு சொல்லிட்டு செழியன் அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே கோபி ரொம்ப ஆர்வமாக தன்னுடைய அப்பா தன்னை மன்னிச்சு தான் இந்த லெட்டரை எழுதியிருப்பாரு, இது தெரியாமல் எங்கள் அம்மா வேற என்னை எந்த ஒரு சடங்கையும் செய்ய விடலையேன்னு சொல்லி அழுதுகிட்டே தன்னுடைய அப்பா எழுதின லெட்டரை படிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே கோபிக்கு எழுதியிருக்காரு தாத்தா. கோபி சார், நீங்கள் எப்பயுமே நல்லா தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் வீட்டை பற்றியும் யோசிக்கல, அப்பா அம்மாவை பற்றியும் யோசிக்கல, தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னுட்டு குடும்பத்தையே விட்டுட்டு போன நீங்கள் இந்த லெட்டரை படிக்கும்போது நான் இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நீ எனக்கு உண்டான எந்த சடங்கையுமே செஞ்சிருக்க மாட்டே. ஏன்னா என் பொண்ணு பாக்கியா தான் இது எல்லாத்தையுமே செய்யணும்னு நானும் ஆசைப்பட்டேன். உன்னை மன்னிக்கவே கூடாது, மகனா ஏற்றுக்கவே கூடாதுன்ற முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனால நான் தான் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி இது எல்லாத்தையுமே செய்ய சொன்னேன். பாக்கியா எனக்கு எல்லாத்தையுமே நல்லா பரிபூர்ணமாக செஞ்சிருப்பா. நீ என்னை அப்பாவாக மதிக்கவும் இல்லை, என் பேச்சை கேட்கவும் இல்லை. ஆனாலும் உன்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், இனியாவது பாக்கியாவை நிம்மதியாக வாழ விடு. உன் வாழ்க்கை தான் முக்கியம்னு போன நீ உன் பசங்களை பற்றியும் இல்லை பாக்கியாவை பற்றியோ எங்களை பற்றியோ நீ கவலைப்பட்டதே இல்லை. நீ கடைசியாக கூட இந்த சொத்தை அடையிறதுக்காக என்கிட்ட எல்லா ஒரு விஷயத்துலையுமே கையெழுத்து வாங்கி என்னை ஏமாத்தின, அதை கூட நான் தாங்கிக்கிட்டேன். ஆனாலும் இனி பாக்கியாவுக்கோ இல்லை ஈஸ்வரிக்குன்னு யாருமே இல்லை. அவங்க தனியாக நிற்கும்போது நீ ஏதாவது பிரச்சனையை செஞ்சேன்னு வை, அவங்களால தாங்கிக்க முடியாது. எப்பயுமே அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தேன்னா இல்லைன்ன உடனே தான் இந்த கடிதத்தை உனக்காக எழுதணும் அப்படின்னு எழுதினேன். உன்கிட்ட பாசமாவோ இல்லை உன்னை மன்னிச்சோ இந்த கடிதத்தை எழுதவே இல்லை. இனி என் வீட்டில் இருக்க பாக்கியா வீட்டில் இருக்க யாருக்கும் உன்னால் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் உனக்கு இந்த கடிதத்தை எழுதியிருக்கேன். பாக்கியாவை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாது. நீ பாக்கியாவை நல்லா பார்த்துப்ப அப்படின்ற உன் மேலே இருந்த நம்பிக்கையில தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் பாக்கியா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சது உனக்கு பாக்கியாவை சுத்தமாக பிடிக்கவே இல்லைன்னுட்டு. ஆனாலும் நீ எங்களுக்கு ஒரு நல்ல மகனாக இல்லைனாலும் பாக்கியா எங்களுக்கு ஒரு மருமகளாகவும் நல்ல ஒரு மகளாகவும் இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே சீரும் சிறப்புமாக செஞ்சா. அதனால தான் என்னுடைய சடங்கையும் அவ தான் செய்யணும்னு நான் ரொம்பவே உறுதியாக இருந்தேன். உன்னை மன்னிக்கவும் இல்லை. இப்போவும் நான் அதையே தான் சொல்கிறேன். உன்னை நான் மன்னிக்கவும் மாட்டேன், என்றைக்கும் உன்னை மகனாக ஏற்றுக்கவும் மாட்டேன். அதே தான் ஈஸ்வரியும் செய்வான்னு நினைக்கிறேன். ஆனால் நீ இன்னொரு விஷயம், இங்கே பாக்கியாவை வளர விடக்கூடாது, அவளோட தொழிலை ஏதாவது செய்யணும்னுட்டு தேவையில்லாமல் பாக்கியா கிட்ட பிரச்சனை செஞ்சேன்னா உன்னுடைய அப்பாவாக இருக்கிற நான் மட்டும் இல்லை, வேறு யாருமே பார்த்துட்டு நீ சும்மா இருக்க மாட்டாங்க. இனி யாரையுமே நீ வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது.
அதனால் என் மேலே இன்னும் நீ மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தா, இந்த அப்பாவுக்கு மதிப்பு நீ கொடுப்பேன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இது எல்லாத்தையுமே நீ செஞ்சு தான் ஆகணும். உன்னால் பாக்கியாவுக்கு எந்த விதத்துலையும் உதவியும் வேண்டாம், எந்த விதத்துலையும் நீ அவளுக்கு பிரச்சனை கொடுக்கவும் வேண்டாம். அவள் உன்னால் எந்த விதத்துலையும் சந்தோஷமாக வாழ்ந்ததே கிடையாது. உனக்காக மூணு பிள்ளைங்களை பெற்று இப்போ வரைக்கும் அவள் ரொம்பவே வருத்தத்தோட தன்னுடைய ஒரு முயற்சியால் தான் அவள் வந்து தொழில் செஞ்சு இப்போ வரைக்கும் வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கிறா. அப்படி இருக்கும்போது பாக்கியாவை நல்லபடியாக வாழ விடு. நீ இல்லைனாலும் அவள் சந்தோஷமாக வாழணும்னா நீ உன்னால் அவளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. கிராமத்தில் இருந்த உனக்கு தெரிஞ்ச நிலத்தை எல்லாத்தையுமே உன் பேரில் எழுதி வாங்கிக்கிட்ட. ஆனாலும் பாக்கியாவை நான் அப்படியே விடக்கூடாதுன்னுட்டு தான் கொஞ்சம் அவளுக்காக பணத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்கிட்ட இருந்த நிலத்தையும் பாக்கியாவோட பேரில் எழுதி வச்சுருக்கேன். அது எதையுமே கேட்டு வர உனக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. என்னதான் நீ என்னுடைய பையனாவே இருந்தாலும் என்னுடைய முழு சொத்தையும் என் பாக்கியாவுக்காகவும் இங்கே உங்கள் அம்மாவுக்காகவும் எழுதி வச்சதுக்கு அப்புறமா அதை பற்றி கேட்டோ இல்லை அது என் சொத்து வேணும்னு சொல்லி நீ ஏதாவது பிரச்சனை பண்ணனா அதுக்குண்டான ஏற்பாடையும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். எனக்கு இப்படி ஆகும்னு முன்னமே தெரிஞ்சு எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து பண்ணி வச்சுருக்கேன். அதனால நீ உன் வழியை பார்த்துட்டு உன் வேலையை மட்டும் பாரு. இனி பாக்கியாவுக்கோ உன்னுடைய அம்மாவுக்கோ உன்னால் எந்த விதத்துலையும் பிரச்சனை வரவே கூடாது. நீ செஞ்ச வரைக்கும் போதும். உன் அம்மா உன்னை மட்டுமே நம்பியிருந்தா, நீ செய்கிறது எல்லாமே சரின்னு உனக்கு உறுதுணையாக இருந்தா, சப்போர்ட்டாக இருந்தா. நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் என் பேச்சை கூட கேட்காம என் பையன்தான் முக்கியம்னுட்டு ராதிகாவோட வீட்டுக்கு வந்தா. ஆனால் அவளுக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் நீயும் ராதிகாவும் சேர்ந்து செஞ்சிட்டீங்க. அவளை ரொம்பவே அள வச்சுட்டீங்க. எங்கெல்லாம் போகக்கூடாதோ எல்லா இடத்துக்கும் போய் அவ உன்னுடைய அருமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா. இனி உன்னை நம்பவே கூடாதுன்னு ஈஸ்வரிக்கு நல்லாவே தெள்ள தெளிவா நீயே புரிய வச்சுட்ட. உங்க அம்மா எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும்னு நான் அவளை திட்டினதும் இல்லை, என்னால் உங்க அம்மா ஈஸ்வரி அழுததும் கிடையாது. ஆனா நீ எங்களுக்கு ஒரே பையனா இருந்து அம்மா அப்பாவோட மனசை புரிஞ்சுக்காம எவ்வளோ தூரத்துக்கு என்னையும் உங்க அம்மாவையும் அவமானப்படுத்த முடியுமோ எல்லா விதத்துலையும் அவமானப்படுத்திட்டு ஏதோ பாக்கியா எங்க கூட இருக்க போய் எல்லாத்துலேருந்தும் நாங்கள் மீண்டு வந்தோம். இப்போ சந்தோஷமா இருக்கிற சமயம் நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன். ஆனாலும் பாக்கியா இங்கே உங்கள் அம்மாவுக்கு துணையாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கா. அதனால எனக்கு எந்த விதத்துலையும் கவலை கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், நீ உங்கள் அம்மா கூட இருக்கணும் இல்லை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டாலும் நீ இனிமேல் அதை எதையும் செய். நாங்கள் யாரும் உன்னை மன்னிக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அதனால் நீ உன் வேலையை மட்டும் பாரு. உன்னால் நாங்கள் அனுபவிச்சது எதையும் மறக்க போகிறதும் இல்லை, உன்னை மன்னிக்க போகிறதும் இல்லை கோபி. அதனால நீ என் பையன்ற உரிமையோட உனக்கு இனி எதுவுமே வரப்போகிறது இல்லை. நீ உன் வேலையை மட்டும் பாரு. இது எல்லாத்தையுமே உனக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே உன்னை விட்டு பிரிஞ்சதால் எனக்கு வேற வழி இல்லை. இந்த லெட்டர் மூலமாக என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் எழுதியிருக்கேன். இனி பையன்ற உரிமையோட உங்கள் அம்மாவை பார்க்கவும் போகாத. அவள் ஏற்கனவே என்ன நினச்சி எந்த நிலமையில இருப்பான்னு உனக்கே நல்லா தெரியும். உன்னால் இங்கே யாருக்கும் எந்த விதமான அழுகையோ இல்லை பிரச்சனையோ வரவே கூடாது. அதுக்காக தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கேன். நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் கோபி. என்னைக்கா இருந்தாலும் உன் அம்மாவும் உன்னை மன்னிக்கவே மாட்டா. இந்த லெட்டரை படிச்சுட்டு எவ்வளோ தூரம் பாக்கியா குடும்பத்தை விட்டு ஒதுங்கி இருக்க முடியுமோ ஒதுங்கி இருந்துக்கோ, அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். பையன்ற உரிமையில் நீ இனிமேல் அங்கே போகவே கூடாது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இதெல்லாம் படித்து பார்த்த கோபியால் தாங்கவே முடியல. என்னப்பா நீங்கள் நான் என்னவோ நீங்கள் என்னை மன்னிச்சிருப்பீங்க, அதை தான் லெட்டரில் எழுதியிருக்கீங்கன்னு சொல்லி நான் என்னென்னவோ ஆசைப்பட்டேனேப்பா. நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? அம்மாவுக்கு செஞ்சது எல்லாமே தப்பு தான், ஆனாலும் அதுக்கு உண்டான மன்னிப்பை நீங்கள் தரவே மாட்டீங்களா? இப்போ என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்க. இந்த லெட்டர் மூலமாக நீங்கள் ஏதாவது எனக்கு நல்லது சொல்லியிருப்பீங்க, இந்த லெட்டர் மூலமாக என்னை நீங்கள் மன்னிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ கடைசி வரைக்கும் என்னை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி இந்த லெட்டரில் எழுதியிருக்கீங்களேப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு கோபி. லெட்டரை படித்த கோபி அழுகிறது மட்டும் இல்லாமல் அங்கே கோபியோட சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. லெட்டரோட இங்கே கோபி ரொம்ப அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு இங்கே வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, அவன் இப்படி தான் ரொம்ப நடிப்பான், அந்த கோபியை யாரும் நம்பாதீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் என் வீட்டுக்காரர் அந்த லெட்டரில் என்ன எழுதியிருப்பாருன்னுட்டு. என் வீட்டுக்காரரும் அவன் அந்த கோபியை மன்னிக்க போகிறதில்ல, நானும் அந்த கோபியை மன்னிக்க போகிறதில்ல, அதுக்காக தான் இப்படி அழுதுட்டுருக்கான் போல அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரி கண்ணீரோட நிற்கிறாங்க. இங்கே உடனே கோபியும், அம்மா அப்பா எழுதின லெட்டர் என்னன்னு தெரியுமாமா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கே ஈஸ்வரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே ஈஸ்வரியும், உன் பேச்சை கேட்க நான் விருப்பப்படவே இல்லை கோபி, உன்னை நான் பார்க்கணுன்னு கூட ஆசைப்படவே இல்லை, உன்னை எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்தேன் தெரியுமா, ஆனால் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், உன் அப்பா பேச்செல்லாம் வந்து கேட்காம நீ தான் முக்கியம்னுட்டு நீ என்ன சொன்னாலும் அதுக்கு சரின்னு சொன்னேன். ஆனால் என்னை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நீ எவ்வளோ அவமானப்படுத்தின அப்போதாண்டா தெரிஞ்சது, நீ என்னுடைய பையனாக இருக்கிறத விட ராதிகாவோட புருஷனாக தான் நீ இருக்கிற, அதனால தான் இப்படி என்னையே நம்பாமல் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டேன்னுட்டு உன்னால் அவமானப்பட்டதை என்னால் மறக்கவே முடியல. அப்படி மறந்தா கூட உன்னை நான் மன்னிக்கணும்னு நினைக்கவே மாட்டேன் கோபி. அதே தானே உங்கள் அப்பாவும் லெட்டரில் எழுதியிருப்பாரு, அதனால தானே இப்படி அழுதுட்டுருக்க. போதும் கோபி, இதை பற்றி நீ நீ பேச வேண்டாம். உங்கள் அப்பா கொடுக்க ஆசைப்பட்ட அந்த லெட்டரை கொடுக்கறதுக்காக தான் வர சொன்னோம், நீ இப்போ உன் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி இங்கே ஈஸ்வரி கிட்ட, அம்மா அப்பா தான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இந்த லெட்டர் மூலமாக கண்டிப்பாக மன்னிச்சு எனக்கு இப்படி பாசமாக ஆசையாக லெட்டர் எழுதியிருப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் உங்களுக்கு என்னால் எந்த விதமான பிரச்சனை வரக்கூடாது, என் குடும்பத்தை விட்டே நீ ஒதுங்கிருன்னு சொல்லி எழுதியிருக்காருமா. நான் மட்டும் இல்லை, ஈஸ்வரியும் உன்னை மன்னிக்கவே மாட்டா. ஏன்னா ஒரு பையனாக இருந்து எங்களுக்கு செய்ய வேண்டிய எதையுமே நீ செய்யலை, எங்களை ஏமாத்திட்ட, பாக்கியாவையும் ஏமாத்திட்ட, இனி உன்னால் எங்கள் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு எழுதியிருக்காருமா. நான் அப்படி என்னம்மா பெரிய தப்பு பண்ணிட்டேன்? ராதிகாவை கல்யாணம் பண்ணது தப்பாமா? முன்கூட்டியே எனக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நான் ஏமா குடும்பத்தை விட்டு ஒதுங்கி போயிருக்க போகிறேன்? நான் ஏமா ராதிகாவை மறுபடியும் கல்யாணம் பண்ணியிருக்க போகிறேன்? என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? என் மனசில் இருக்க ஆசையை கேட்காம அப்பானவோ அவரோட ஃப்ரெண்டோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி பண்ணி வச்சாரு. ஆனால் எனக்கு இந்த பாக்கியாவை பிடிக்கலையேம்மா, அதனால தானம்மா விட்டு பிரிஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் உங்களை கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்தணும்னு நினச்சாமா கூட்டிகிட்டு போனேன். எனக்கு நீங்கள் பக்கபலமாக இருப்பீங்க, ராதிகாவோட வீட்டில் ராதிகாவோட அம்மா இருக்கும்போது எனக்கு நீங்கள் அவங்க முன்னாடி சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு பார்த்தேன். ஆனால் அங்கே என்னென்னவோ நடந்துருச்சுமா. உங்களை நம்பாமல் உங்களை வந்து எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்துனது தப்பு தான். அதுக்காக எனக்கு மன்னிப்பே கிடைக்காதாமா? நீங்களும் என்னை மன்னிக்கவே மாட்டீங்களாமா அப்படின்னு சொல்லி கோபி ரொம்பவே அழுகிறாரு. இங்கே ஈஸ்வரியும் செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ கடைசியில் வந்து மன்னிப்பு கேட்குறியேடா, ஏன் அதை செய்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்க மாட்டியா? இல்லை மற்றவங்க சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி அதையும் கேட்டு எடுத்துக்க மாட்டியாடா கோபி? நீ செய்கிறது மட்டும்தான் சரி, நீ செய்கிற எல்லாத்துக்குமே நாங்கள் ஆமான்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சி தானே இத்தனை நாள் நீ வந்து என்னை அம்மானு கூடயே வச்சுருந்த.
ஆனால் இப்போ உனக்கு ராதிகா வந்த உடனே அம்மாவோட அருமையும் தெரியல, அப்பாவோட அருமையும் தெரியல. இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் செய்யலான்ட்டு நீ விருப்பப்பட்ட மாதிரியெல்லாம் செஞ்சு இப்படி குடும்பமே வேண்டான்னு போனது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் ரொம்ப அவமானப்படுத்திட்ட கோபி. உன்னால் இனி பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தான் உன் அப்பா எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு உன்னை பற்றி புரிஞ்சு தான் இப்படி லெட்டர் எழுதியிருக்காரு. அதனால் உன் அப்பா பேச்சை இனியாவது கேளு. அவர் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்கிட்ட மறுபடியும் இப்படி வந்து பேசக்கூடாது. மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி இப்படி என் முன்னாடி அழுதுகிட்டே வந்து நிற்கக்கூடாது. நீ எப்படி அழுதாலும் என் மனசு மாறவே மாறாது. உங்கள் அப்பா என் கூட இருக்கும்போது நான் அவரோட பேச்சை கேட்கல. அவர் எப்பயுமே சொல்வார் இந்த கோபியை நம்பாதன்னுட்டு. ஆனால் நான் உன்னை மட்டும்தான் நம்பினேன். உங்கள் அப்பா பேச்சை கொஞ்சம் கூட கவனிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஆனால் அவர் இல்லாதப்பவும் அவர் எழுதின இந்த லெட்டரில் அவர் பேச்சை கேட்காம நான் உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன்னு வையேன், உங்கள் அப்பாவே என்னை மன்னிக்க மாட்டார். எனக்கு உங்கள் அப்பாவும் நம்ம குடும்பமும் தான் முக்கியம். நீ முதல்ல கிளம்பு கோபி. உன்னை ஒரு மகனாக ஏற்றுக்கிட்டு நான் இந்த வீட்டுக்கு வர சொல்லவே இல்லை, மகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. உன்னால் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் இருந்தால் அதுவே போதும். என்னை மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தையும் என் மக பாக்கியா பார்த்துப்பா. அந்த நம்பிக்கையில தான் உங்கள் அப்பா விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. கண்டிப்பாக பாக்கியா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பாக்கியா இருக்க போய் தான் நானும் சந்தோஷமாக இருக்கேன். உங்கள் அப்பாவும் அங்கே சந்தோஷமாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பாக்கியா மட்டும்தான் என் மக. நீ பேசாமல் இங்கேருந்து கிளம்பி போ. எப்பயுமே அந்த ராதிகா தான் முக்கியம்னுட்டு அவள் வீட்டில் தானே போய் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இனி அதுதான் உன் வாழ்க்கை. என்ன ஆனாலும் சரி அந்த வாழ்க்கையில மட்டும்தான் நீ இருக்கணும், இங்கே வரவே வராத அப்படின்னு சொல்லி கோபி செஞ்ச எல்லா தப்பையுமே சொல்லி காட்டி கோபியை வெளுத்து வாங்கி இனி என் முகத்திலேயே முழிக்காதன்னு சொல்லி ஈஸ்வரி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அப்பாவும் என்னை மனசார ஏற்றுக்கவே இல்லை. அவர் எழுதின லெட்டரில் கூட அப்பா என்னை பற்றி எந்த ஒரு நல்ல விஷயமும் எழுதவே இல்லை. எப்பயுமே பாக்கியாவும் பாக்கியா வீட்டில் உள்ளவங்களும் தான் சந்தோஷமாக இருக்கணும்னு அப்பா நினச்சிருக்காரு தவிர்த்து தன்னுடைய மகனா எனக்குன்னு எதுவுமே எழுதவே இல்லையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இங்கே ஈஸ்வரியும் தன்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தத்தோட அழுதுகிட்டே அந்த லெட்டரையும் எடுத்துக்கிட்டு பாக்கியாவோட வீட்டிலேருந்து கிளம்புறாரு கோபி.